வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவது கவிதை பொருத்தமில்லா யூகம் என்ற தலைப்பில் அமைந்த கவிதை இன்று. பூசை மதம் மொழியோடு உடை ஒன்றாய்க் கொண்டால் பொருந்தும் சமரசம் என்பார், அதிலும் இல்லை. காசை ஒழித்தே உலகில் பண்டம் மாற்றி காணலாம் நன்மை என்பார், காலம் ஒவ்வா. ஆசைதனை ஒழிக்கவென்று பலர் சொன்னார்கள், அது எழுந்து விட்ட பின்னே அழிப்பதெங்கே? ஓசை முதல் ஐயுணர்வை ஒன்று சேர்த்து உள்ளுணர்ந்தால் அமைதி என்பார், உணர்ந்தோர் மட்டே. நேற்றைய கவிதையில் உலக சமாதான ஆராய்ச்சி பல அறிஞர்களாலும் சான்றோர்களாலும் சிந்தனையாளர்களாலும் பலவிதமாக மேற்கொள்ளப்பட்டும் பயனுள்ள முடிவு நமக்கு கிட்டவில்லை. உலக சமாதானம் இதுவரை வரவில்லை. என்ன காரணம் என்றால் அருட்தந்தை சொல்கிறார், இந்த பொருத்தமில்லாத யூகம்தான் காரணம். சிலர் என்ன நினைக்கிறாங்க, இறைவனை வழிபடும் முறை, அப்படி இறைவனை வழிபடும் முறையை போதிக்கின்ற மதங்கள், இன்னும் பேசுகின்ற மொழி, உடுத்துகின்ற உடை, இதெல்லாம் ஒரே மாதிரி இருந்தால் உலக சமாதானம் வருங்கிறாங்க. அது வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம பார்க்குறோம், ஒரே மதத்தை சேர்ந்தவர்கள்கிட்ட ஒற்றுமை இருக்கா? அவ்வளவு ஏன், இரண்டு சகோதரர்கள், அவங்களுக்கு எல்லாம் ஒன்று தான், பூசை, மதம், மொழி, உடை. ஆனால் அவர்கள்கிட்டையும் பலவிதமான பிணக்குகளை காண்கிறோம். எனவே இது ஒத்து வராது. சரி, இரண்டாவது என்ன சொல்கிறாங்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த பணம் தான். பணத்தை ஒழித்துவிட்டு பழைய காலத்தில் இருந்தது அல்லவா பண்ட மாற்று முறை, அதை கொண்டு வந்தால் அமைதி வந்து விடுங்கிறாங்க. அருட்தந்தை பாருங்க, எவ்வளோ ஒரு ப்ராக்டிக்கல் பர்சன், உடனே அதை ரிஜெக்ட் பண்ணுறார். இந்த விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற காலத்தில் அது சாத்தியமே இல்லை. சரி, மூன்றாவது சொல்கிறாங்க, ஆசைதான் துன்பத்திற்கு காரணம், அதை ஒழிச்சிட்டோம்னாக்கா அமைதி கிட்டும். ஆனால் அருட்தந்தை சொல்கிறாங்க, ஆசைதான் உயிர் வாழ்வதற்கான அடிப்படை காரணம். உடம்புல உயிர் இருக்க வரைக்கும் பசிக்கும், அப்போ உணவு மீது ஆசை எழத்தான் செய்யும். இந்த அடிப்படை தேவைகள், உணவு, உடை, இருப்பிடம், இது மேலெல்லாம் ஆசை இருக்கத்தான் செய்யும். அதனால் அதையும் அழிக்க முடியாது.
அப்படியானால் இந்த ஐம்புலன்கள் மூலமாக உணர்கின்ற அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம், இந்த புலன்வழி செயலாற்றலை விட்டுவிட்டு அறிவை அறிவால் அறியும் உள்நாட்ட பயிற்சியால் தியான முறையினால் அமைதி கிட்டும்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான் என்றாலும் யார் ஒருவர் தியானம் செய்கிறாரோ அவருக்கு மட்டும்தான் அமைதி கிட்டும், மற்றவருக்கு இந்த முறை பயன்படாது. எனவே ஒருவரோ சிலரோ ஆன்மீக அறிவு பெறுவது மட்டும் உலக அமைதிக்கு போதுமானதாகாது. தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.